ஆக்டர் மணிகண்டன் 40 வயசுக்கு மேலே இருக்க இந்த நடிகையை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெய் பீம் படத்தின் மூலியமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றவர் தான் மணிகண்டன். அந்த படத்தை தொடர்ந்து குட் நைட் அப்படிங்கிற ஃபிலிம் எடுத்திருந்தார். அந்த படமும் ரொம்பவே நல்லபடியாக போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து அதே டீம் கூட சேர்ந்து லவ்வர் அப்படிங்கிற படம் நடிச்சிருந்தாரு. அது இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அதோட ப்ரொமோஷனுக்காக நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ஆக்டர் நக்மா அவர்களை ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசில் அவங்க படங்கள் வந்தாலே டிவியை விட்டு எந்திரிச்சு போகவே மாட்டேன். அவங்கன்னா எனக்கு உசுர்னு கூட சொல்லுவேன். எங்கள் அம்மாட்ட கூட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேனாமா, நக்மா மாதிரி ஒரு பொண்ணை தான் பார்க்கணும், அவங்கள தான் நான் கட்டிக்கணும் அப்படின்னு. ஏன் நக்மாவே தான் நான் கட்டிக்குவேன் அப்படின்னு கூட ஒத்த காலில் நின்றுருக்குன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு அந்த ஆக்டரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்கள மாதிரி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அதை தவிர்த்து இன்னொரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. ரெண்டு விஷயத்தால என்னோட லைஃப்பில் பொண்ணுங்களே இல்லாமல் போயிட்டாங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, என் கூட இருந்த ஒரு ஃப்ரெண்டு பொண்ணுங்க கூட பேசவே கூடாது, அப்படி இருக்கே தான் கெத்து அப்படின்னு யார்ட்டையுமே பேச விடாமல் என்னை கொண்டு போயிட்டான். அவனாலேயே எந்த பொண்ணுங்க கூடயுமே பேசாமல் நான் தனியாகவே வளர்ந்துட்டேன். அது ஒரு இன்சிடென்ட். அண்ட் இன்னொரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, எனக்கு ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிச்சு. அந்த பொண்ணுக்கு ப்ரொப்போஸ்லாம் கூட பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, என் ஃப்ரெண்டு அந்த பொண்ணை லவ் பண்ணி மேரேஜே பண்ணிட்டான். இப்போ அவங்களுக்கு பேபிஸ்லாம் கூட இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு லவ் மேலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருச்சு. அப்புறம் சினி ஃபீல்டு வந்தாச்சு. அண்ட் இதில் எப்படியாவது கஷ்டப்பட்டு சஸ்டெயின் பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால எந்த தாட்டுமே இல்லாமல் விட்டுட்டேன். அண்ட் இப்போ வரைக்கும் மேரேஜை பற்றி யோசிக்கல. ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணுவேன். இப்படி மேரேஜே பண்ணாலும் எனக்கு நக்மா மாதிரி இருக்க பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ரொம்பவே ஃபன்னியாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சமீப காலமாக மணிகண்டன் அவர்களோட படங்கள்லாம் ரொம்பவே நல்லபடியாக இருக்கு. அண்ட் இதே மாதிரி அவர் பண்ணார்னா நல்ல நிலைமைக்கு வந்துருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. tamil சினிமாவில் விக்ரமன் அவர்கள் எடுத்திருந்த புது வசந்தம் படத்தின் மூலியமா அறிமுகமானவங்க தான் சித்தாரா. இந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அவங்க ஏகப்பட்ட tamil படங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பீரியட்ல நிறைய ரசிகர்களோட கனவு கன்னியாவே இருந்தாங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு அதர் இண்டஸ்ட்ரியிலையுமே மிக சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் தனக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தை வச்சிருந்தாங்க. சித்தாரா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 45 வயசாகுது. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க மேரேஜ் பண்ணிக்கவே இல்லை. இதை பற்றி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு என்னோட அப்பாவை ரொம்பவே பிடிக்கும். என் கூட சின்ன வயசுலேருந்து இருந்து எல்லாமுமாவே எனக்கு பண்ணி கொடுத்து என்னை ஒரு நல்ல கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு. எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் அவர் மாதிரி இருக்க கேரக்டர் உள்ள பர்சன் நான் எங்கேயும் பார்க்கல. அதனால தான் நான் மேரேஜ் பண்ணிக்கல. அண்ட் இப்படி இருக்கிறதும் ரொம்பவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.